சின்னபாலகண்டப்பள்ளியிலேருந்து விவசாயி முன்சாமரெட்டி பேசுகிறேன். ஒசூர் தாலுக்கா சின்னபாலகண்டப்பள்ளி. நான் ஒரு 3 ஏக்கரா தோட்டம் பண்ணுறேன். நான் வந்து இந்த கேபேஜு, காலிஃப்ளவரு, ரோஸு இதெல்லாம் வைக்குவேன். இவங்க இப்கோக்காரர் வந்து Nano urea, Nano DAP, நானோலன்னு வேறு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. நான் நம்பல. அப்புறமா வந்து அவங்களே டெமோ கொடுத்தாங்க. ஒரு ஹாஃப் ஏக்கருக்கு அடித்து பார்த்தேன் யூரியா. அது கொஞ்சம் செடி நல்லா கலர் வந்துச்சு. அப்புறமா டிஏபி யூரியா வாங்கிட்டு வந்து நானே அடித்தேன். இப்போ நல்லா தான் இருக்குது தோட்டம். மூட்டையெல்லாம் வாங்குறதுன்னா கஷ்டம், எடுத்துகிட்டு வர்றது கஷ்டம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம இது நானோ பயன்படுத்துறதுனால செடிக்கு வந்து அப்படியே இருக்கும், ஈஸியானும் இருக்கும். ப்ராடக்ட் எல்லாம் பரவாயில்ல, ஓகே, நல்லா இருக்கு. IFFCO-காரர் வந்து எனக்கு இது அவேர்னஸ் கொடுத்துருந்துருக்கு, நன்றி. இது வந்து எல்லா ஒர்க்கு ஈஸி ஆகுது, அப்புறம் வந்து காசும் மிச்சம் ஆகுது. அதனால வந்து IFFCO-காரர் வந்து தோட்டம் வந்து செக் பார்த்து போவாங்க ஃபீல்டுக்கு, ஃபீல்டு ஒர்க்குக்கு வந்து. IFFCO-காரருக்கு நன்றி, IFFCO கம்பெனிக்கு நன்றி.